வணக்கம், இது நம்ம RG Family Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்டியாக பேச்சுலர்ஸ்லாம் பண்ணக்கூடிய ஆம்பூர் ஸ்டைல் மட்டன் பிரியாணி எப்படி பண்ணுறதுங்கிறது தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் வந்து பாஸ்மதி ரைஸை யூஸ் பண்ணி தான் ஆம்பூர் பிரியாணி பண்ணியிருக்கோம். பாருங்கள், ரைஸ் உதிரி குலையாமல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராகவே ரெடியாகி வந்திருக்கு. இப்போ வாங்க இந்த சூப்பரான பிரியாணி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆம்பூர் ஸ்டைல் மட்டன் பிரியாணி எப்படி பண்ணுறதுங்கிறது தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக 1/2 kg வந்துட்டு நான் வந்து இலை ஆட்டுக்கறியாக வந்து வாங்கியிருக்கேன். இதை வாங்கி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பிரியாணிக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா பீஸ் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டு தருவாங்க. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி வாங்கி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. பிரியாணிக்கு நல்லா இலை ஆட்டுக்கறியாக சேர்த்திங்க அப்படின்னா பிரியாணி வந்து சூப்பராக வருங்க. ஸோ அப்புறம் 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். கூடவே ஒரு 3 தக்காளி, 3லேருந்து 4 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்தால் 3 தக்காளி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் குட்டி குட்டி தக்காளியாக இருந்தால் ஒரு 4 தக்காளி எடுத்துக்கோங்க. நம்ம நார்மலாக பண்ணுற பிரியாணியை விட இந்த பிரியாணிக்கு கொஞ்சம் தக்காளி வந்து அதிகமாக சேர்த்துக்கணும். ஆம்பூர் பிரியாணி அப்படின்னாலே கொஞ்சம் ஸ்பைசஸாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் தக்காளி வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். 1.5 டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 1 ஹவருக்கு நீங்கள் பிரியாணி பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு 1 ஹவருக்கு முன்னாடியே வரமிளகாயை நல்லா தண்ணியில் ஊற வச்சுருங்க. வாஷ் பண்ணிவிட்டு வரமிளகாய் மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்து ஒரு மணி நேரம் ஊற வச்சு அதை அரைச்சி எடுத்த பேஸ்ட்டுங்க இது. இந்த மாதிரி நம்ம வரமிளகாய் ஊற வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை சேர்த்து அரைச்சி எடுத்த பேஸ்ட்டுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிட வேணாம், இந்தளவு கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. காரத்துக்கு நம்ம எந்த மசாலாவுமே சேர்க்க போகிறது கிடையாது. ஸோ இதுதான் காரத்துக்கு. ஒரு 4 பெரிய வரமிளகாய் எடுத்து நான் அரைச்சி எடுத்த பேஸ்ட்டு இது. ஆம்பூர் பிரியாணிக்கு பிரியாணி செட்டு எதுவுமே அரைச்சி சேர்க்க போகிறதில்ல, இதை அப்படி அப்படியே தாங்க சேர்க்க போகிறோம். அதுக்காக 4 மராட்டி மொக்கு எடுத்திருக்கேன். கொஞ்சம் பிரியாணி இலை, ஒரு சாதிப்பத்திரி, 3 வந்து ஸ்டார் பூ, 15 லவங்கம், 4 ஏலக்காய், கொஞ்சமாக பட்டை. பிரியாணி வந்து குக்கரில் தாங்க பண்ண போகிறோம். ஸோ குக்கர் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் கடல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் நார்மல் இருக்கிற ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம், நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கடல் எண்ணெய் சேர்த்து இந்த பிரியாணி பண்ண போகிறேன். கடலை எண்ணெய் சேர்த்து இந்த பிரியாணி பண்ணிங்க அப்படின்னாலே அதோட டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்குங்க. ஆயில் வந்து நல்லா சூடாயிடுச்சுங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு வந்து ஆப்ஷனல் தான். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருந்தா அந்த ஹோல் கரம் மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம ஆயிலில் சேர்த்த கரம் எல்லாமே நல்லாவே பொரிஞ்சிருச்சுங்க. ஒரு 1 மினிட்ல பொரிஞ்சாலே போதும். அடுத்து நம்ம பொடியை நறுக்கி வச்சிருந்த பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பெரிய பெரிய வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வந்து பெரிய வெங்காயம் ஆயிலை நல்லா வதங்கணுங்க. இந்த கரம் சேர்த்து சேர்க்கும்போது அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சு சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா டக்குன்னு வந்து தீஞ்சு போயிடும். ஸோ அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கரம் சேர்த்து சேர்த்துருங்க. அது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம பொடியை நறுக்கி வச்சிருந்த பெரிய வெங்காயத்தை சேர்த்து அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வெங்காயத்தை நல்லா 3 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சுங்க. இந்தளவு நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம பொடியை நறுக்கி வச்சிருந்த தக்காளியை இதில் சேர்த்துக்கலாம். இதையும் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கி வரணும். எடைக்கு நல்லா கிளறி விட்டு ஒரு 5 நிமிஷம் போல் தக்காளி வந்து நல்லா வதங்கி வர அளவுக்கு வதக்கிக்கலாம். பாருங்க, அடுப்பை ஹை ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் வச்சு நல்லாவே தக்காளி வந்து வதக்கியாச்சு. தக்காளி வந்துட்டு நல்லாவே வதங்கிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் எடுத்திருக்க ஸ்பூனில் 1.5 டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாச்சு. இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நான் சொன்ன எல்லா அளவுகளுமே 1/2 kg Ambur mutton பிரியாணிக்கு தாங்க. நீங்கள் 1 kg பண்ணுறீங்க இல்லை அதை விட கொஞ்சம் அதிகமாக பண்ணுறீங்க அப்படின்னா இந்த அளவுகளை கொஞ்சம் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 மினிட்ஸ் வந்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருந்தா இந்த வரமிளகாயை வந்து சேர்த்துக்கலாம். வரமிளகாய் பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த வரமிளகாய் நம்ம அரைச்சி சேர்த்து பேஸ்ட்டு சேர்த்து நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா ரெட் கலராக இருக்குது, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மட்டனை சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து கல் உப்பு சேர்க்குறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மட்டனோட எல்லா சைடுமே மசாலாஸ் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
மட்டன் சேர்த்து நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ அடுப்பை அப்படியே கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் அப்படியே விட்டிங்க அப்படின்னா இந்த மட்டன் மசாலா எல்லாமே ஆயிலில் வந்து நல்லா வதங்கி வரும். அதுக்கப்புறம் மட்டன் வேக தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா வதக்கியாச்சு. மட்டன் வந்து நல்லா வதங்கிருச்சு. மட்டனில் மசாலாலாம் சூப்பராக இறங்கி சூப்பராகவே வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து தயிர் சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு இந்த ஸ்பூனில் ஒரு 3 ஸ்பூன் அளவு வந்து தயிர் சேர்க்குறேன். தயிர் வந்துட்டு ஒரு 1/4 கப் அளவு தயிர் இருக்கும். தயிர் சேர்த்து இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா கிளறி விட்டோம். அந்த தயிர் சேர்த்ததுக்கப்புறம் அந்த கட்டி கட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த கட்டிகள்லாம் எதுவுமே இல்லாமல் ஒரு நிமிஷம் போல் நல்லா கிளறியாச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்சிருந்த புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லி சேர்த்துட்டு இதையும் ஒரு நிமிஷம் போல் நல்லா கிளறி விட்டுக்கலாம். பிரியாணிக்கு தேவையான அளவு வந்து தண்ணி சேர்க்க போகிறோம். நான் வந்து பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணி தான் இந்த ஆம்பூர் மட்டன் பிரியாணி பண்ண போகிறேன். எனக்கு இந்த படியில் வந்து 1.5 படி வந்துட்டு அரிசி வந்தது. ஸோ தண்ணி நான் எவ்வளோ சேர்க்க போகிறேன் அப்படின்னா 2.25 அளவு நான் வந்து தண்ணி சேர்க்க போகிறேன். பாருங்கள், தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே இந்த குக்கரை வந்துட்டு நார்மலாக மூடி போட்டு மூடிடுங்க. குக்கர் மூடி போட்டு மூடிடாதீங்க. ஒரு பிளேட் வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். கறி வந்து நல்லா குக்காகி வரணும். நான் இலை ஆட்டுக்கறியாக எடுத்திருக்கேன், அதனால் எனக்கு 25 நிமிஷம் வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் முத்துன ஆட்டுக்கறி எடுத்திருந்தீங்க அப்படின்னா 30 நிமிஷம் போல் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு வந்து ஒரு 25 நிமிஷம் வந்து மட்டன் குக் ஆனாலே போதும். இப்போது மூடி போட்டு மூடி ஒரு 25 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். ஒரு 25 நிமிஷம் வந்து மட்டனை வந்துட்டு நல்லா குக் பண்ணியாச்சு. அடுப்பை வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் இதை வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு காரம் எல்லாமே சரியாக இருக்கா அப்படின்னு பாருங்கள். உப்பு வந்து எப்படி இருக்கணும்னா கரெக்டாக இருக்கணும். கொஞ்சம் ஒரு இன்ச் மட்டும் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கணும். ரொம்ப கசந்துச்சு அப்படின்னா அப்புறம் பிரியாணி வந்து உப்பு அதிகமாகிடும். உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மட்டன் பீசஸ் எடுத்து செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள், ஒரு 50% வந்து மட்டன் வந்து குக் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு ரைஸ் சேர்த்துக்கலாம். பிரியாணி பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது ரைஸை வந்து ஊற வச்சுக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னாலே ஒரு அரை மணி நேரம் வந்து நல்லா ஊறிடும் ரைஸுமே. ஆம்பூர் ஸ்டைல் மட்டன் பிரியாணி வந்துட்டு சீரக சம்பா ரைஸ்லேயும் பண்ணுவாங்க, பாஸ்மதி ரைஸ்லேயும் பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ரைஸ் யூஸ் பண்ணி கூட நம்ம வந்து இந்த பிரியாணி பண்ணலாம். நான் வந்து பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணி தான் இந்த ஆம்பூர் மட்டன் பிரியாணி பண்ண போகிறேன். பாஸ்மதி ரைஸும் வந்துட்டு அரை மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சாச்சு. தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன்.
அரிசி சேர்த்து நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் ஒரு கால்வாசி வந்து லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. லெமன் வந்து ஆஃபாக கட் பண்ணி அதுலேயுமே நான் வந்து கால்வாசி மட்டும்தான் அதில் பிழிஞ்சு விட்றேன். லெமன் சேர்த்துட்டு இதை ஒரு கிளறு கிளறி விட்டுக்கோங்க. ரைஸ் வந்து உடஞ்சிரும், ரொம்ப கிளற வேணாம், சும்மா லைட்டாக ஒரு கிளறு கிளறி விட்டுக்கோங்க. இது வந்து ரொம்ப சிம்பிளான ரொம்ப டேஸ்டியான பிரியாணிங்க. பேச்சுலர்ஸில் வந்து குயிக்காக பண்ணிடலாம். நான் சொன்ன இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் இந்த பிரியாணி செஞ்சு பாருங்கள். பிரியாணியோட டேஸ்ட்டு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஃபைனலாக கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி அப்படியே மேலால் தூவி விட்டு உங்களுக்கு தேவை அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். எனக்கு மட்டன்லேயே கொஞ்சம் கொழுப்பு இருந்தனால ஆயில் பாருங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் நான் வந்து நெய் சேர்க்கலை. உங்களுக்கு காரம் அதிகமாக இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இதை அப்படியே குக்கரை மூடி போட்டு மூடி ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டுக்கோங்க. ஒரு விசில் விட்டு இதை அப்படியே ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. பாருங்கள், தம்மெல்லாம் சூப்பராக இறங்கிடுச்சு. இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணலாம். கரெக்டாக ஒரு விசில் விட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணி தம் இறங்குனதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டிங்கன்னா சும்மா சூப்பராக பிரியாணி பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இது இப்போ தான் அப்படி இருக்குது. இது வந்து நல்லா ஆறிடுச்சு அப்படின்னா பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக சும்மா பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை வந்து அழுங்காமல் கிளறி விட்டுக்கோங்க, இல்லாட்டினா உடஞ்சிரும், ரைஸ் வந்து உடஞ்சிரும். அவ்வளோதாங்க, சும்மா உதிரி உதிரியான ஆம்பூர் ஸ்டைல் மட்டன் பிரியாணி சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் பிரியாணி பண்ணி பாருங்கள். பிரியாணியோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. பாருங்கள், மட்டனும் சும்மா சூப்பராகவே குக் ஆகி சாப்பாடும் குலையாமல் உதிரி உதிரியாக சூப்பராகவே ரெடியாகி வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிரியாணியோட டேஸ்ட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம RG Family Kitchen like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.